வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். S B O அப்படிங்கிற நிறுவனம் பற்றி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை கேள்விப்படாமல் இருந்தால் கூட இனி வர்ற காலங்களில், இனி வர்ற ஜென்ரேஷனில் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. கண்டிப்பாக ஒரு நாள் எல்லாருக்கும் தெரிஞ்ச கம்பெனியாக மாறும். இப்போ நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னோம்னா, what is S B O, எஸ்பிஓனா என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போகிறோம். பாருங்கள், S B O என்பது மாத ஊதியத்துடன் பகுதி நேரமாக வேலை தரும் தனியார் நிறுவனம். ஃபுல் ஃபார்ம் என்னன்னா School of Business Organisation Private Limited. Head office எங்கே இருக்குது அப்படின்னோம்னா திருவண்ணாமலை. சரிங்களா? சப் ஆஃபீஸ் எதுவுமே கிடையாது, இல்லை ஹெட் ஆஃபீஸ் மட்டும்தான். நான் இதில் வந்து கடந்த ஐந்து வருஷமாக இதில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். சரிங்களா? நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஒரு அமௌண்ட்டு ஃபீஸ் கட்டி தான் ஜாயின் பண்ணேன். ஆறாயிரத்தி ஐநூறுரூவா பே பண்ணி ஜாயின் பண்ணேன். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே ஏர்ன் பண்ணியிருப்பேன். சரிங்களா? இப்போதைக்கு எஸ்பிஓவில் என்னென்ன ஒர்க் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். Micro task, digital influencer, digital content writer. Micro task அப்படிங்கிறது S B O கம்பெனியில் ஒரு டாஸ்க்கு கொடுப்பாங்க. ஒரு இமே ஒரு கம்பெனியை ப்ரொமோஷன் பண்ணுறது அப்படி ஏதாவது ஒரு ஒர்க்கு ஒர்க்கு கொடுப்பாங்க. அந்த இமேஜை நம்ம டவுன்லோட் பண்ணிட்டு நம்மளுடைய சோசியல் மீடியா நம்ம என்ன வச்சுருக்கோமோ, ஃபேஸ்புக்கோ ஷேர் ஷேர் சாட்டு அப்படி என்னென்ன சோசியல் மீடியா இருக்கோ அதில் ஏதாவது ஒரு இதில் நம்ம போஸ்ட் பண்ணணும். போஸ்ட் பண்ணிட்டு அந்த இதை அதில் நோட்டீஸ் போடணும்னு ஒன்று இருக்குது. அதில் என்னென்ன இது கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வாட்ச் பண்ணிவிட்டு அதில் உள்ள மாதிரியே நம்ம பண்ணணும். சரிங்களா? அதாவது சோசியல் மீடியாவில் ஃபேஸ்புக்கோ ஷேர் சாட்லேயோ இதில் வந்து அந்த போஸ்ட்டை வந்து அப்லோட் பண்ணிட்டு அதை பற்றிய ஃபீட்பேக், அந்த ஒர்க்கு தான் மைக்ரோ டாஸ்க்கு. அதுக்கு அடுத்தாப்புல டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர். இந்த டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சருங்கிறது யூடியூப்பில் நம்ம யூடியூப் சேனல் வச்சிருக்க வச்சிருக்கிறவங்க நம்ம எஸ்பிஓவில் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்களோ அதை ஃபாலோ பண்ணி வீடியோ வந்து அப்லோட் பண்ணணும். சரிங்களா? நம்ம சொந்த வீடியோவாக போட்டுக்கலாம். ஆனால் அவங்க கொடுத்துருக்குற இமேஜ், அவங்க கொடுத்துருக்குற கேஷ்டாக்கு அதை வந்து ப்ரொமோட் பண்ணிவிட்டு நம்மளுடைய ஓன் வீடியோவை அதில் வந்து அப்லோட் பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர், இது வந்து பிளாக்கர் அப்படிம்பாங்க. வெப்சைட் மாதிரி இது ஒரு கண்டென்ட் ரைட்டர் பிளாக்கர் அப்படிங்கிறது. இதில் நம்ம சொந்த நம்மளுக்கு ஓன் கண்டென்ட் வந்து இதில் க்ரியேட் பண்ணி போட்டுக்கலாம். அது போக கம்பெனி என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குதோ அதை இது பண்ணி பிளாக்கரில் போட்டு ஒர்க் பண்ணுறது. சரிங்களா? இதற்கு முன்பு நான் பார்த்த டாஸ்க் அப்படின்னா கம்பெனியில் நிறையா வேறு கம்பெனி சம்மந்தப்பட்ட வீடியோஸ் கொடுப்பாங்க, நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்பாங்க. வேறு கம்பெனி பட்டதுன்னு இல்லை, அட்வர்டைஸ்மெண்ட் அது இதெல்லாம் கொடுப்பாங்க. அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை வீடியோ மாடலில் கொடுப்பாங்க. அதை பார்க்குறது மூலமாக ஒரு அமௌண்ட் கிடைக்கும். சரிங்களா? அதில் ரெண்டு மூணு லெவல் இருந்துச்சு. அது மூணாவது லெவலில் இருக்கும்போது ஒரு வீடியோ பார்த்தோம்னா ஃபோர் ஃபிஃப்டி அப்படிங்கிற லெவலில் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வேறு வேறு டாஸ்க் இருந்துச்சு. அந்த ஒர்க் பண்ணுறது மூலமாலாம் நல்லா ஒரு ஒன் மந்த்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபா வரை ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரிங்களா?
அதே போல் இப்போ இப்போ வந்து எஸ்பிஓவில் என்னென்ன எஸ்பிஓவில் வந்து என்னெல்லாம் கற்றுக் கொடுக்காங்க அப்படின்னம்னா affiliate marketing affiliate marketing, advertising, digital task இதெல்லாம் எப்படி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம ட்ரைனிங் பீரியடு அப்படின்னு ஒரு காலக்கெடு வச்சுருக்காங்க. அதில் வந்தீங்கன்னா நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா எல்லாத்தையுமே கற்றுக்கலாம். அப்ளியேட் மார்க்கெட்டிங்னா என்ன, அட்வர்டைசிங்னா என்ன, அதை டிஜிட்டலைஸாக எப்படி பண்ணுறது, டிஜிட்டல் ஒர்க்கு அதெல்லாம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் உள்ளே வந்தீங்கன்னா தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதே போல் எஸ்பிஓடன் தொடர்புடையவை இதில் Buymote இ ஷாப்பிங் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க. அதான் மெயின் இது. அதாவது ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறது. இப்போ நம்ம ஃப்ளிப்கார்ட்டு, அமேசான் இப்படிலாம் இருக்குங்களா, அதில் நம்ம தேவைப்படுற பொருளை வாங்குகிறோம். அதே போல் Buymote இ ஷாப்பிங் இப்போதைக்கு மளிகை பொருட்கள் இருக்குது, ஃபியூச்சரில் எல்லாம் வரலாம். ஆனால் பைமோட்டில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. அதனால் அந்த ஆப்ஸை யூஸ் பண்ணி நம்ம ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டோர் டெலிவரியே உண்டு, சரிங்களா? அதுக்கு அடுத்தப்பல எஜுகேஷன் ஒன்று கொடுத்துருக்கேன். அதில் வந்து என்ன கற்றுக்குருவாங்க கற்று தருவாங்கன்னா, நம்ம டிஜிட்டலைஸ்டாக நம்ம ஒரு வீட்டில் ஒரு தொழில் பண்ணுறோம், அதை எப்படி டிஜிட்டலைஸாக அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறது, என்னென்ன கம்ப்யூட்டரில் வந்து டிஜிட்டலைஸாக என்ன எப்படி எப்படிலாம் இன்கம் ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிற இதெல்லாம் கொடுப்பாங்க. யூடியூப் கிரியேட் பண்ணுறது எப்படி, பிளாக் பிளாக் ஓப்பன் பண்ணுறது எப்படி அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் அதில் கற்றுக் கொடுப்பாங்க. பேசிக் டு அட்வான்ஸு அந்த கோர்ஸ் அது நல்லா நல்லாயிருக்கும். அதே போல் நம்ம எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணுற மூலமாக நம்ம ஒர்க் பண்ணுற மூலமாக நமக்கு ஒரு ஏர்னிங் கிடைக்கும். அதை வந்து ஸ்டார்க் ஹெல்த்னு ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்குது, அதில் நம்ம தேவைப்படுறதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதே போல் நம்ம ஆன்லைன் சர்வீஸ் நிறையா வந்து பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பேன் கார்டு அப்ளை பண்ணி வாங்குறது, ஐடி த நம்ம கம்பெனி மூலமாகவே எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறது, இப்படிலாம் ஒர்க் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. கடைசியில் S B O பற்றிய என் கருத்து, அதாவது நான் கடந்த ஒரு நாலு அஞ்சு வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஆறு ஐநூறு பே பண்ணி ஜாயின் பண்ணேன். அந்த அந்த அமௌண்ட் வந்து ஒரு த்ரீ மந்த் ஃபோர் மந்த்லேயே அந்த ஒரு நாற்பத்தெட்டாயிரம் ஐம்பதாயிரம் ரூபா ஜாயின் பண்ண எடுத்துட்டேன். அப்புறம் இடையில பிரேக் ஆச்சு கம்பெனி. ஏன்னா அப்போ வந்து ப்ரைவேட் லிமிட்டடாக மாறாமல் இருந்துச்சு, ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் தான் இருந்துச்சு. அதனால் ரிசர்வ் பேங்க் மூலமாக டிரான்சாக்ஷன் அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு நிறையா ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்ததுனால கவர்மெண்ட்டினுடைய நாம்ஸ் எல்லாம் கடைபிடிக்கணுங்கிறக்காண்டி அதுக்கு பிறகு ப்ராப்பராக கம்பெனி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இப்போ ரிசர்வ் பேங்க் அனுமதியெல்லாம் வாங்கி பெர்ஃபெக்டாக இப்போ ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, கம்பெனியை பற்றி நெகட்டிவ் பாயிண்ட் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. நானும் ஒரு சில நேரம் சொல்லியிருப்பேன் தான். ஆனால் ஒரு part time job, online job வந்து இவ்வளோ நீண்ட நெடுங்காலமாக போகும் அப்படிங்கிறத நான் நம்பலை. ஆனால் இது அதையும் தாண்டி போய்கிட்டு இருக்கு. லைஃப் லாங்காக நம்ம கூட வரணும்னு நான் நினைக்கிறேன். இப்போதைக்கு எங்களுக்கு மாதம் fifteen thousand ten to fifteen thousand minimum ஏன் ஏர்ன் பண்ணலான்ட்டு நம்பிக்கையோடு வந்திருக்கோம். இது ரொம்ப நாள் நீடிக்குங்கிறதையும் நம்புகிறோம். கம்பெனி வந்து சேலரி போடுறதுல கொஞ்சம் டிலே ஆகும், ஆனால் கரெக்டாக நம்முடைய அமௌண்ட்லாம் வந்துடும். இப்போ என்னென்னா ஆறு ஐநூறு அந்த கட்டி ஜாயின் பண்ண எல்லாருமே அந்த அமௌண்ட்டு கூட ஏன் ஏர்ன் பண்ணாத எல்லாருக்குமே ரீஃபண்டு கொடு கொடுக்குறதா சொல்லி கொடுத்துக்கிட்டும் இருக்கிறாங்க. யாருக்குமே எஸ்பிஓவில் ஜாயின் பண்ண யாருக்குமே நஷ்டங்கிறது கண்டிப்பாக இருக்காது. ஆன்லைனில் ஆன்லைன் கம்பெனினா ஒரு நம்பிக்கையான கம்பெனி இந்த கம்பெனின்னு என்னுடைய லைஃப்பில் இருந்து சொல்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதில் வர்ற ஃபியூச்சரில் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற இதெல்லாம் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். கம்பெனி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும்போது சொல்கிறேன். நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக லைஃப் லாங்காக நம்மளோட வரும். பார்ட் டைமாக நம்ம ஒர்க் பண்ணிக்கலாம். Thank you.